அது எப்படி திமிங்கலம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நபர் ஆறு ஆண்டுகளாக வேலைக்கே போகாம சம்பளத்தை மட்டும் டான்னு வாங்கியிருக்காரு. கடைசியில என்ன ஒரு ட்விஸ்ட் நடந்திருக்கு அப்படிங்கிறத தெளிவா சொல்றேன் வாங்க. பொதுவா எல்லாருமே தொடர்ந்து ஒரு மாசம் ஃபுல்லா வேலைக்கு போவாங்க. அந்த மாசத்தை ஏதோ சின்ன சின்ன கேப் மட்டும் லீவ் எடுத்துப்பாங்க. ஆனா ஜோவாக்கின்னு சொல்லக்கூடிய நபர் வருஷம் ஃபுல்லா லீவ்ல இருப்பாரு. என்னைக்காவது அவருக்கு தோணுனா மட்டும்தான் வேலைக்கே போவார் அப்படின்னு சொன்னா நம்ப முடியுமா? காரணம் என்ன அப்படின்னா, ஸ்பெயின்ல தான் வந்து இந்த ஜோவாக்கின் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் வசித்து வராரு. அது மட்டும் இல்லாம இவர் வந்து ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு சுமார் இருபது ஆண்டுகளாக ஒரு நீர் சுத்திகரிப்பு நிலையத்தை தான் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஒர்க் பண்ணிட்டு இருந்தவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, அவருக்கு ஏதோ ஒர்க்ல வந்து டிப்ரெஷன் ஆயிருக்கு. டக்குன்னு யார்கிட்டயுமே எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுக்காம எந்த ஒரு முன்னறிவிப்புமே இல்லாம திடீர்னு லீவ் எடுத்துட்டு இருக்காரு. அந்த லீவ் அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆகி எக்ஸ்டெண்ட் ஆகி சிக்ஸ் இயர்ஸ் ஆயிடுச்சு. சொல்ல போனா அவர் அந்த வேலையில இருந்தே நின்னுட்டாரு அப்படின்னே சொல்லலாம். ஆனா நின்னாலுமே கூட இவருக்கு மாசம் மாசம் வந்து சேலரி ஆனது அவருடைய அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிட்டே வந்திருக்கு. ஆறு வருஷமா ஒருத்தர் சேலரி வாங்கிட்டு இருக்காரு. இது அந்த ஆபீசருக்கு யாருக்குமே தெரிய வரலையா அப்படின்னா, அந்த ஆபீஸ் இரண்டு டிபார்ட்மெண்ட்டா வந்து பிரிஞ்சிருக்குமா. இந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கவங்க என்ன நினைச்சிட்டாங்க அப்படின்னா, அவர் அந்த டிபார்ட்மெண்ட் கீழே வேலை பாத்துக்கிறாரு, அவங்கள அந்த டிபார்ட்மெண்ட் வந்து பாத்துப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டாங்க. இவங்க அவங்க பாத்துப்பாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டாங்க. ஆனா இவர் எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்லயுமே வேலை பார்க்காம கிட்டத்தட்ட ஆறு வருஷமா வீட்டுல இருந்தபடியே மாசம் மாசம் சம்பளத்தை வந்து வாங்கிட்டு இருந்திருக்காரு. சரி, ஆறு வருஷமா வேலை பார்க்காம சம்பளத்தை வாங்கிட்டு இருந்திருக்காரு. இது வந்து இப்போ எப்படி தெரிய வந்துச்சு அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. காரணம் என்ன அப்படின்னா, இவர் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேல வந்து அந்த ஆபீஸ்ல வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. இவரை வந்து அங்கீகரிக்கணும், இவருக்கு ஒரு வந்து ஒரு விருது கொடுத்து இவரை கௌரவிக்கணும் அப்படின்னு சொல்லி இவருக்காக ஒரு விழா ஏற்பாடு பண்ணி விருது கொடுக்கணும், அவர் கூட்டுவாங்கன்னு சொல்லும் பொழுது கூப்பிட கூப்பிட இந்த ஆளையே காணோம். என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது தான் தெரிய வந்திருக்கு, ஆறு வருஷத்துக்கு முன்னாடி எந்த ஒரு அறிவிப்புமே இல்லாம இவர் வேலையில இருந்து நின்னு இருக்காரு அப்படிங்கிறது. உடனே கோவப்பட்ட நிறுவனம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, கோர்ட்ல போய் இவர் மேல வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. இவருடைய சார்புல இருந்து வக்கீல் ஒருத்தர் ஆஜராயிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆபீஸ்ல கொடுத்த மிகப்பெரிய டிப்ரெஷன் காரணமா தான் இவர் வந்து வேலையில இருந்தே நின்னு இருக்காரு, அதற்கு நியாயப்படி நீங்க தான் வந்து இவருக்கு வந்து இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆபீஸ்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதெல்லாம் முடியாது, ஆறு வருஷமா இவர் வந்து எங்க கம்பெனியவே ஏமாத்தி சம்பளத்தை வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க இன்னொரு ஒரு விஷயத்தையும் முன் வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்திய மதிப்புல கிட்டத்தட்ட இவர் ஆறு வருஷத்துக்கும் சேர்த்து முப்பத்தி ஆறு லட்சத்திற்கும் மேற்பட்ட பணத்தை வந்து சம்பளமா இவருடைய அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் பண்ணியிருக்காங்களாம். இந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதிகளும் அந்த நிறுவனத்திற்கு ஆதரவான தீர்ப்புகளையும் வழங்கியிருக்காங்க. என்ன பங்கு, ஆறு வருஷமா இப்படி பண்ணிட்டு இப்படி மாட்டிக்கிட்டே அப்படிங்கிற மாதிரி இணையவாசிகள் இவரை கிண்டல் அடித்து கமெண்ட்டுகளையும் பதிவு செஞ்சு வராங்க.